ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு பாவாடை சட்டையோட ஃப்ரண்ட் நெக் டிசைன் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத, அந்த சட்டையோட முன்னாடி உள்ள நெக்கு எப்படி நம்ம தைக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் சுடிதாரில் கூட தைக்கலாம். இது வந்து ரொம்ப குட்டி பொண்ணு அப்படிங்கிறதுக்காண்டி நான் எடுத்திருக்க மெஷர்மெண்ட்டு. கழுத்தோட அகலம் வந்து 1.5 இன்ச் தான் எடுத்திருக்கேன். கீழே வந்து 4.5 எடுத்திருக்கேன். ஏன்னா அது சின்ன பொண்ணு இல்லையா, அதனால் நான் அந்த மாதிரி அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரியான அளவு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கிட்டு இதோட அந்த டிசைனோட அகலம் வந்து 2 இன்ச்சுக்கு நான் எடுத்துக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணுறேனோ அது மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். இது வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு நீட்டான ஒரு பாவாடை சட்டையாக இருக்கும். இது எப்படி நம்ம ரொம்ப சிரமமாக நினைக்காம ஈஸியாகவே இந்த மாதிரி கேன்வாஸ் வச்சு தைக்கும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் ரெண்டு இது நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அது ரொம்ப நீளமாக இருக்கும் சரிங்களா. அந்த பாவாடை சட்டையோட அதாவது அந்த சட்டையோட நீளம் எவ்வளோ இருக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு மெஷர்மெண்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கு வச்சா எவ்வளோவுக்கு நல்லா இருக்குமோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு பாருங்கள். இப்போ நான் இது தைச்சதுக்கப்புறம் கடைசியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ஒரு புடவையோட முந்தியை வந்து நான் சட்டையாக தைக்கிறேன். அந்த சாரீ கலர் வந்து க்ரீன் கலரு, முந்தி வந்து ரெட் கலரு. ஸோ நம்ம வந்து இப்போ வந்து டிசைன் எதில் தைக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த க்ரீனில் தான் நம்ம வந்து டிசைன் வைக்க போகிறோம். அந்த சாரியோட முந்தி வந்து ரெட்டாக இருக்கா, டிசைன் வந்து க்ரீனில் வைக்கிறதுனால அதில் வைக்கிற பாம்பாம் வந்து ரெட்டில் வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் ரெட் கலர் கிளாத்தில் எடுத்து அந்த மாதிரி பாம்பாமுக்காக நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ, நெருக்கமாக வேணும் அப்படின்னா நீங்கள் நெருக்கமாக வச்சுக்கலாம். இல்லை ரெண்டு ரெண்டாக அப்படியே பேர் பேராக வைக்கிறனாலும் நம்ம வச்சுக்கிறலாம். இல்லை ரொம்ப தள்ளி தள்ளி வைக்கிறேன் அப்படிங்கிறதுனாலையும் நீங்கள் வச்சுக்கிறலாம். ஆனால் இந்த மாதிரி டிசைன் தைக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ஃபுல்லாக நம்ம முடிச்சுட்டு இதையெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த டிசைன் நம்ம தைக்க ஆரம்பித்தோம்னா சீக்கிரமே நம்ம தைச்சிடலாம். இப்போ உங்களுக்கு ஒரே கிளாத்தாக இருக்கும் இல்லையா, அதில் வந்து பாம்பா வைக்கிறது கொஞ்சம் சிரமம். அதனால் நான் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா சென்டரை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இப்போது என்ன நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பாம்பாமை, அதை வந்து இதில் ஒன்று ஒன்றா நம்ம எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். கிட்டத்தட்ட நம்ம எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் கேன்வாஸ் வச்சு நம்ம எல்லாம் கேன்வாஸில் வச்சு நம்ம எல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னாலே இந்த டிசைன் ஓவரால் வந்து சீக்கிரமே முடிஞ்சிடும். இது வந்து நீங்கள் வந்து சுடிதாருக்கு ஏதாவது ஒரு அம்பர்லா கட்டு அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் ஃப்ரண்ட்டில் வந்து நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இல்லை ப்ளவுஸில் கூட பின்னாடி இது மாதிரி பண்ணாட்டியும் இது மாதிரி கொஞ்சம் நீங்கள் டெவலப் பண்ணி நீங்கள் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் ஒன்று ஒன்றா கொஞ்சம் நெருக்கமாக தான் வைக்கிறேன்.
கொஞ்சம் இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் ஃபஸ்ட்டு தைக்கும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இல்லை நீங்கள் ஒன் சைடு அந்த குதிரை வந்து ஒன் சைடாக வச்சு கூட நீங்கள் தைக்கிறதா இருந்தாலும் தைக்கலாம். இப்படி தைக்கும்போது ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து அந்த பாம்பாம் ரெடி பண்ணுறது வந்து தெர்மாக்கோல் பால் இருக்கு இல்லையா, அதில் தான் நம்ம ரெடி பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து ரொம்ப இதெல்லாம் ஆகாது. எக்ஸஸாக இருக்கிறத நம்ம கட் பண்ணி விட்டுக்கிடலாம். இப்போ இன்னொன்று எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதோட நம்ம தைச்சிட்டு பெரட்ட போகிறோம். ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் தைக்கும்போது எந்த இடத்துலையும் பிசுறோ எதுவுமே தட்டாது. அதே மாதிரி ரொம்ப போட்டு நம்ம குழப்பிக்கிட்டு இருக்க தேவையில்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ மேலே ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதுக்காக தான் சென்டரில் நம்ம இது மாதிரி தைக்கிறது. இப்போ அந்த மேலே நம்ம அமுக்கு தையல் போடுவோம்ல, எப்போதும் மற்ற எல்லாத்துக்கும் நம்ம எப்படி அமுக்கு தையல் போடுவோமோ அந்த மாதிரி அமுக்கு தையல் போட்டுட்டு சைடில் வந்து இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் இப்படி மடித்து விடாமையே நம்ம தைக்கலாம். ஆனால் கொஞ்சம் பிசுறு எதுவும் வெளியே தெரிய, கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் துவைச்சிட்டு நம்ம வாஷ் பண்ண வாஷ் பண்ண கொஞ்சம் வெளியில் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் உள்ளே திணிச்சு விட்டுட்டு, அதாவது மடக்கி மடக்கி நம்ம தைச்சிக்குவோம். கேன்வாஸோடு தைக்கும்போது இந்த மாதிரி வளைவுகளெல்லாம் தைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக தான் வரும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மெஷர்மெண்ட் எடுத்துருந்தோம் இல்லையா, 1.5 4.5, அகலம் 1.5 நீளம் 4.5 எடுத்துருந்தோம்ல, அந்த சைஸ்க்கு நான் கட்டியிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் கட் பண்ண அதே கேன்வாஸ் தான். கொஞ்சம் அந்த வளைவுகள்ட்டெல்லாம் கொஞ்சம் மடக்கி மடக்கி கொஞ்சம் பார்த்து நிதானமாக தைச்சிங்க அப்படின்ட்டு தைச்சிட்டிங்கன்னா இந்த சைடு நீளமாக வரப்போ ஒரே மாதிரி மடக்கிட்டு நம்ம டக்குன்னு தைச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக சிம்பிளாக நம்ம முடிச்சிட்டோம் பார்த்தீங்களா. அடுத்து வந்து சட்டை, அதாவது நம்ம எதை நம்ம டிசைன் பண்ண போகிறோம், அந்த பாவாடை சட்டைன்னு சொன்னேன் இல்லையா, அதோட ஷர்ட்டு தான் நம்ம வந்து இப்போ தைக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே வெட்டி வச்சுருக்குறோம். அந்த மெஷர்மெண்ட் எந்த அளவுக்கு நம்ம மெஷர்மெண்ட் வெட்டி வச்சுருக்கோமோ அந்தளவுக்கு நம்ம வெட்டி வச்சுருக்குறோம். அதில் வந்து ஃபுல்லாக நம்ம ஒரு தையல் போட்டுக்கிறணும். உள்பக்கத்தை வச்சு வெளிப்பக்கம் வெளியில் தெரிகிற மாதிரி நம்ம வந்து உள்ளார வச்சு இது மாதிரி நம்ம தைச்சிக்கிறோம். தைச்சிட்டு தான் நம்ம கேன்வாஸை வச்சு நம்ம பரட்ட போகிறோம். உங்களுக்கு இப்போ பார்க்கும்போதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். நான் வந்து கொஞ்சம் வேகமாக தான் இதெல்லாம் நான் இந்த ப்ராசஸ்லாம் கொஞ்சம் வேகமாக தான் இதில் வந்து காட்டியிருக்கேன்.
இந்த இப்போ வந்து நம்ம சென்ட்ரு பாயிண்ட்டை நம்ம எடுத்துக்கிறணும். இதில் சென்ட்ரு பாயிண்ட் எதுன்னு நம்ம பார்த்துக்கிடணும். இந்த சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து நம்ம ஒன்றரை ஒன்றரை எடுத்தோம் இல்லையா, அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கிடணும். பாருங்கள், இதுலேயும் சென்ட்ரு பாயிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் சென்ட்ரு பாயிண்ட் எடுத்தும் நீங்கள் இது பண்ணலாம். இல்லாட்டி இந்த வளைவில் நம்ம அப்படியே வெட்டியிருக்கோம் பாருங்கள், அதோடு நம்ம கட் பண்ணிவிட்டு கூட நம்ம மார்க் பண்ணி தைக்கலாம். அந்த மாதிரியும் நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். என்னோடய பழைய வீடியோஸில் நீங்கள் போய் பாருங்கள். இப்போது பின்னாடி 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 வந்து இதோட ஃப்ரண்ட்டை வச்சுட்டு டிசைனோட ஃப்ரண்ட்டு நம்மளோட சட்டையோட பேக் சைடு இப்படி வச்சு நீங்கள் தைச்சிட்டு பெரட்டி தான் நம்ம தைக்க போகிறோம். ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக, இதை விட கிளியராக சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியலை, அதாவது காட்ட முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியலை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக, அதே சமயம் வந்து நம்ம வேலையும் நமக்கு குறைக்கிற மாதிரியான ஒரு டிசைன் தான் இது. இப்போ அப்படியே நம்ம திருப்பி விட்டுக்கிடலாம். பார்த்துக்கோங்க. இப்போ திருப்பிட்டு நம்ம அது மேலே ஒரு தையல் போட்டுக்கிடுவோம். எல்லாத்துக்குமே நான் க்ரீன் கலர் நூல் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நூல் வந்து கொஞ்சம் பார்த்து தைங்க. கலர் கலர் நூல் போட்டால் ஒரு தையல் தானே, அதனால் என்னென்னு மட்டும் பார்க்காதீங்க. அந்த கலர் நூல் அடிக்கும்போது தான் இந்த டிசைன் வந்து ஃபுல்ஃபில்லாகவே இருக்கும். இப்போ நம்ம அந்த கழுத்து முடிச்சிட்டோம். பார்த்திங்களா எவ்வளோ நீட்டாக, எந்த இடத்துலையுமே பிசுறு இல்லாமல் எவ்வளோ நீட், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்த்திங்களா. இப்போது இந்த சைட்லலாம் நம்ம ஒரு தையல் போட்டுக்கிறணும். என்னோடய எல்லா வீடியோவும் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். எல்லாத்துலேயுமே இதே மாதிரி நான் எவ்வளோ ஈஸியாக நம்ம தைக்கலாம், எவ்வளோ சிம்பிளாக நம்ம தைக்கலாம், அதே சமயம் சீக்கிரம் நம்மளால் முடியும், எல்லா வீடியோஸுமே நான் போட்டிருக்கேன். என்னோடய வீடியோஸ் எல்லாமே நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் வந்து சுடிதாரில் ட்ரை பண்ணலாம், குர்த்தி மாதிரி தைக்கிறீங்க அப்படின்னா அதில் ட்ரை பண்ணலாம், அம்பர்லா கட் சுடிதார் அந்த மாதிரி கூட நீங்கள் எல்லாத்துலேயும் ட்ரை பண்ணலாம். என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.